வணக்கம், நான் திருச்சியிலிருந்து கிருஷ்ணராஜ் பேசுகிறேன். நான் ஏஎல்பிக்குள்ளே வந்தது ஃபேஸ்புக்கு ஆடு பார்த்து உள்ளே வந்தேன். ஒரு மாதத்தில் ஜோதிடம் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. அதைய நம்ம ஏஎல்பி நிறுவனம் வந்து நிரூபித்தது நிரூபிச்சிட்டாங்க. அதுக்கு முதற் காரணம் பொக்கிஷமாக கிடைச்ச ஆசிரியர்கள். அது எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பாக்கியம். அவங்க நடத்தின விதம் மனசுக்குள்ளே பசுமரத்தாணி மாலை பதிஞ்சது. அது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கிளாஸ் எடுத்தது. சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ மனசில் பதிய வைக்கமோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு டைவர்ஷன் இல்லாத நேரத்தில் அழகாக பதிய வச்சாங்க. பஞ்சாங்கம்னா என்ன, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம் இவங்களை பற்றியெல்லாம் விளக்குனாங்க. இதை இந்த அண்டத்தில் இருக்கிற ஒம்பது கிரகங்கள், நட்சத்திரங்கள், அதை வந்து பன்னெண்டு ராசிகளாக பிரித்து அந்த ஒம்பது கிரகங்களை பன்னெண்டு ராசிகளுக்குள்ளே அடக்கி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நூற்றி எட்டு பாங்களை பிரித்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒம்பது பாதங்களை கொடுத்து எப்படி நம்ம ஜாதகத்தை கணிக்கணும், ஒவ்வொரு நாளையும் எப்படி தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விதத்தை வந்து ரொம்ப தெளிவு ரொம்ப துல்லியமாக தெளிவாக எங்கள் மனசில் பதிய வச்சதுக்கு எல்லா ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்கு கிடைச்ச கோச் சகரேஸ்வரி மேடம் அவர்கள் எப்போ கேட்டாலும் டக்குன்னு வந்து அவருங்களால் முடியலனா கூட என்னோடய சந்தேகங்களை தெரிவித்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்த உடனே ஒரு ரெண்டு நாள்லேயே அவங்க ஆசிரியரை நியமித்தாங்க, கோச்சாக நியமித்தாங்க. நான் அவங்ககிட்ட பேசலை, அவங்களே கூப்பிட்டு பேசுனாங்க. என்னப்பா ஒன்றும் பேசவே இல்லையே அப்படின்னாங்க. நான் தான் என்ன சொன்னேன், அம்மா இப்போ தான் சேர்ந்துருக்கேன், எனக்கு என்ன டவுட் வரல, கண்டிப்பாக நான் பேசுவேன்னு. அந்த அளவுக்கு அவங்க வழியை வந்து கூப்பிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணாங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ரொம்ப பெரும் வணக்கம். இந்த ஜோதிட உலகுக்கு கிடைச்ச வரப்பிரசா வரம் வரம் ஜோதிட உலகுக்கு கிடைச்ச பெரும் வரம் நம்ம pothuvudaimoorrthy ஐயா அவர்கள். அது எங்களுக்கு கிடைச்சது வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உன்னோட வாழ்க்கையே அஞ்சுக்குள்ளே தான் இருக்குதுங்கிறத ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு, எளிமையாகவும் சொல்லியிருக்காரு. இந்த அஞ்சு விதிகளுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம், எல்லா ஜாதகங்களும் வந்தே ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லி ஆணித்தரமாகவும் சொல்லி எங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் ஒரு இருக்கிற அந்த பொதுவுடைமை ஐயா மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இந்த ஜாதகம் போய் சேரணுங்கிற அந்த அவருடைய நோக்கம், பெரும் நோக்கம். மறைமுகமாக இல்லாமல், பழைய சாதமாகவும் இல்லாமல், அறுசுவை உணவாக இல்லாமல், இந்த காலத்துக்கு தகுந்த ஒரு பிரியாணி மாதிரி அழகாக எங்களுக்கு கொடுத்த விதம் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த கிளாஸில் வந்து சேரும் பாக்கியம் இருந்தால், எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா சேர்றதுக்கு விருப்பமாக இருக்கேன். நன்றிகள், வணக்கம்.